திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனை போற்றி இன்னாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் விருச்சக ராசிக்குண்டான ஜூலை மாத பழங்களை பத்தி பார்க்கலாம் அதற்கு முன்னே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களை ஆளக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடியது செவ்வாயே ஒண்ணு ஆறக்கூடியவர் செவ்வா வந்து இப்ப இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா கேதுவோட சேர்ந்து பத்தாம் இடத்துல நிக்கிறார் அப்ப கேதுவோட செவ்வாய் இருக்கும் பொழுது கேது அப்படின்னாலே பாத்துட்டீங்கன்னா முழுக்க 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 ஒரு ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் எந்த விஷயத்துல நீங்க போராடுறீங்க எந்த விஷயத்துல உங்களால ஜெயிக்க முடியல அப்படின்னாலும் இந்த கேது நம்ம ராசிக்குள்ளையோ ஏதாவது ஒரு வழியில நமக்கு என்ட்ரி ஆகுதுன்னா அதனுடைய ஞானத்தை கொடுத்துரும் ஒண்ணு ஆறக்கூடையவர்னா உங்களை பற்றி ஞானங்கள் நீங்க யாரு என்ன எதற்காக அப்படிங்கிற உங்களுடைய திறமைகள் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் கொடுத்துரும் அதே போல அவரே உங்களுக்கு ஆறாம் விதி ஆகறதுனால கடன் சார்ந்தது நோய் சார்ந்தது அதே போல வழக்குகள் சார்ந்த விஷயங்கள் இதுல எல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது கடன் வாங்கணுமா எதற்காக ஏன் அப்படிங்கிற ஆயிரம் கேள்விகளுக்கும் விடை கேதுவே கொடுப்பார் அப்ப இதெல்லாம் யோசிக்க வைப்பார் இந்த மாசம் அப்ப இந்த செவ்வாய் கேது இயற்கையாகவே சண்டை சச்சரவு பிரச்சனைகள் நம்ம என்னதான் நம்ம சொன்னாலும் கூட அது ஞா போறப்ப ஞானத்தை வாரி வழங்கி நம்மளுடைய நல்ல மனிதர்களாகவோ அல்லது வந்து நல்ல மனம் கொண்ட ஒரு நபராகவோ மாற்றி தான் அது போகும் அப்ப கேது சேர்க்கை தொழில் ஸ்தானத்துல வந்து இருக்கும்போது தொழில் ரீதியாக ஒரு ஞானத்தையும் அவர் ஏற்படுத்தி கொடுப்பார் தொழில் ரீதியான ஒரு வளர்ச்சி தொழில் உங்களுக்கு நல்லா இல்லை அப்படின்னால கூட ஏன் அது நல்லா இல்ல என்ன காரணங்கள் அப்படிங்கிற ஒரு ஞானத்தை கண்டிப்பாக கொடுக்கும் ஸ்பிரிச்சுவலா இருக்கக்கூடிய நிறைய பத கோவில் வழிபாடு ஆன்மீக வழிபாடு பக்தி இதெல்லாம் அதிகமா இந்த மாசங்களுக்கு இருக்கும் நார்மலா இருக்கிறத விட அடுத்தது குரு குரு வந்து உங்களுக்கு ரெண்டு அஞ்சு குடையவராகி நேர தனஸ்தானத்தை பார்த்து வரைக்கும் உங்களுக்கு பணம் வந்தே தீரும் ஏதோ ஒரு வழி பணம் பொருளாதாரம் அதே போல வீடு மனை சொத்துக்கள் இதெல்லாம் இந்த குரு கொடுத்துருவார் இந்த மாசம் கவலை இல்லை அடுத்தது சனி சனியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த மாதம் பதிமூணாம் தேதி வக்கரம் ஆகிறார் பொதுவா சனி வக்கரம் அப்படிங்கிறது நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இருக்கு உங்க ஜாதகத்துல சனி என்ன எடுத்திருக்கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு நாலு குடையவர் இது நம்ம தனி நான் உங்களுக்கு கொடுக்குறேன் இப்ப பொதுவா பாக்குறப்போ உங்க ஜாதத்துல சனி வக்கரமாக இருந்தால் இதனுடைய மூணாம் இடம் நாலாம் இடத்திற்கு உண்டான ஒரு விஷயங்கள் உங்க ஜாதத்துல தடையாக இருந்துட்டு இருக்குது அப்படின்னா அது வெற்றி கிடைக்கும் ஒருவேளை சனி வந்து உங்களுக்கு ஜாதத்துல வக்கரம் இல்லை அப்படின்னா இந்த வக்கர காலகட்டங்கள் உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருந்து செயல்படுத்த வேண்டும் வீடு சார்ந்ததோ சொத்துக்கள் சார்ந்ததோ வண்டி வாகனங்கள் சார்ந்ததோ முயற்சிகள் சார்ந்ததோ அம்மா உங்க கூட பிறந்த இளைய சகோதரர்கள் சார்ந்தது மாமனார் சார்ந்தது இதுல எல்லாம் கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்றது நல்லது ஒருவேளை சனி வக்ரமாக இருந்தால் உங்களுக்கு நல்ல பலனை சனி ஓரளவுக்கு கொடுப்பார் கொஞ்சம் வேகம் கொஞ்சம் அதிகப்பட்டது ஸ்பீட் அதிகப்படுத்துறது பலனை அதிகமாக கொடுக்கும் ஸ்பீடா கொடுக்கும் அடுத்தது சுக்ரன் ஏழுக்குடையவர் ஏழில இருக்கிறார் ஏழுக்குடையவர் ஏழில் இருந்தா காரகோ பாபநாஸ்தி அப்படின்னு நம்ம ஜாதத்துல சொல்லுவோம் திருமண வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சம் மனக்கசப்புகள் இருக்கும் ஆனா சந்தோஷத்தையும் கொடுத்துட்டு தான் போவார் அப்ப நல்ல வரன் தேடி வரும் ஏழு கூட திருமண வரன் சுப நிகழ்ச்சிகள் இதெல்லாம் கண்டிப்பா உண்டு ஒரு கோவில் வழிபாடு அதோட என்ன ஏழாம் பரிகாரங்கள் அப்ப உங்க பரிகாரங்கள் நீங்க செய்யக்கூடிய வழிபாடுகள் பளிக்கும் போய் நின்ற உடனே உங்களுக்கு எல்லா தரிசனங்களும் கிடைக்கும் விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் ஏன்னா ராசியை பார்க்குது சுக்கரன் ஒரு சுப கிரகம் ராசியை பார்க்கிறது மிகப்பெரிய யோகம் ஒரே ஒரு பார்வை மட்டும்தான் சுக்கரனுக்கு ஏழாம் பார்வை மட்டும்தான் அந்த சுக்கரன் இப்ப உங்க ராசியை பார்க்குது அப்ப இந்த மாதம் ஒரு பண வளர்ச்சி உங்க தேவைகள் இதெல்லாம் பூர்த்தி பண்ணிக்கலாம் சந்தோஷங்கள் மகிழ்ச்சி பனிரெண்டாம் அதிபதி சுக்கரன் ஆகாத வெளிநாடு வெளியூர் பயணங்கள் நல்ல நிம்மதியான தூக்கம் பயணம் பயணங்கள் மூலமாக ஒரு மன திருப்தி பயணத்தின் மூலமாக உங்களுக்கு ஒரு லாபம் சொந்த ஊர்ல போ திருமணையா திருமணமே ஆகல அப்படின்னா வெளியூர் வெளியே அதாவது சொந்த இடத்துல பொண்ணு பாக்குறோம் மாப்பிள்ள பாக்கறோம் கிடைக்கல வெளியூர் வெளிநாட்டுல பாக்கலாமா இப்ப இது எல்லாமே அது சக்சஸ் ஆகும் பார்ட்னர் பிரிஞ்சிருந்தாலும் கூட சேர்ந்து அவர்களுக்கும் உங்களுக்கும் ஈக்குவலா லாபம் வர்றதுக்குண்டான பெரிய பிசினஸ் பண்றதுக்குண்டான வாய்ப்பு இது எல்லாமே கிடைக்கும் அடுத்தது புதன் புதனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எட்டில் குரு இருந்தாலும் இவ்வளவு காலகட்டங்கள் உங்களுக்கு புதன் அங்க இருந்தால் இப்ப அந்த புதனே பாத்தீங்கன்னா எட்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி ஆகி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுல வந்திருக்காரு விச்சகராசிக்கு ஒன்பதாம் இடம் பாதகமே அப்ப பாதகமாக இருந்தாலும் லக்கணத்துக்கு பாதகம் ராசிக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை அடுத்தது பாருங்க உங்களுக்கு இந்த புதன் பதினெட்டுக்கு இவரும் ஆகிறார் அப்போ உங்க ஜாத புதன் வக்ரமாக இருந்தால் திடீர் வருமானம் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் லாபங்கள் இதெல்லாமே கிடைக்கும் ஜாதகம் நல்லா இல்லாம உங்க கொஞ்சம் இதா இருந்தா கொஞ்சம் கவனமா இருங்க திடீர் பண இழப்புகள் கூட ஏற்படலாம் ஒருவேளை உங்க ஜாத புதன் வக்ரமாக இல்லைன்னா பணம் சார்ந்த விஷயங்கள் கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள் ஷேர் மார்க்கெட்ல பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது பெரிய லாபத்தை எதிர்பார்க்காம இருக்கிறது நல்லது உங்களுதுல புதன் கொஞ்சம் வக்கரமாக இருந்தால் கொஞ்சம் உங்களுக்கு நல்லபடியாக இந்த மாதம் கடந்து கொண்டு போயிடலாம் அப்படிங்கிறது அமைப்பு அவர் புதன் வந்து பதினெட்டாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் இருக்கிறார் அடுத்தது சூரியன் சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவர் பத்தாம் அதிபதியாகி இத்தனை நாளா சிவராஜ யோகமாக செயல்பட்டு இருந்தாலும் கூட கொஞ்சம் மறைஞ்சு செயல்படும் பொழுது நீங்க யாருக்கு என்ன செஞ்சிருந்தாலும் புண்ணிய கணக்கு இல்லாம போயிருக்கும் அப்படிங்கறது அமைப்பு இப்போ இந்த சூரியன் வந்து அடுத்த புதனோட சேர்ந்து புதாத்திய யோகமாக வேலை செய்ய போகிறார் இயற்கையாகவே சூரியன் வந்து பதினொன்றாம் அதாவது பத்தாம் அதிபதி ஆகி ஒன்பதாம் வீட்டுல புதாத்திய யோகத்துல இருக்கும் பொழுது புதாத்திய யோகம் படிப்பு படிப்பு சார்ந்த விஷயங்கள் படிப்புக்கு படிப்பை விட அதிக நாலேஜ் இது எல்லாமே புதாத்திய யோகம் கொடுத்துரும் அப்ப எல்லாமே செயல்படும் ஒரு படிப்பு மாத்திரீங்க ஒரு இடமாற்றம் பண்ணணும் ஒரு ஹாஸ்டல் மாத்திரீங்க ஒரு ஸ்கூல் மாத்திரிங்க ஒரு காலேஜஸ் எல்லாம் மாத்திரிங்க அப்படின்னா தாராளமாக செயல்படுத்தலாம் அப்ப பத்தாம் இடத்துல இருக்கும்போது ஸ்கூல் கட்டுறதுக்கு உண்டான அமைப்பு அல்லது அதுல ஏதாவது ஒரு டீச்சர் வேலைக்கு உண்டான அமைப்புகள் ஏதோ ஒன்னு படிப்பு ரீதியாக ஒரு வறட்சியை கண்டிப்பாக கொடுக்கும் அல்லது உயர்கல்வி படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நம்மளுடைய சொந்த நாட்டை விட்டு ஏன்னா உங்களுக்கு வந்து சுக்ரன் ராசியப்பா பாருங்க சுக்ரன் உங்களுக்கு பன்னிரெண்டாம் மதி விதியாக இருக்கா சொந்த நாட்டை விட்டு வெளியே போய் படிக்கிறது சொந்த ஊருக்கு வெளியே போய் படிக்கிறது மாவட்டத்தை விட்டு வெளியே போய் படிக்கிறது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும் அதோட அவரே பாருங்க உங்களுக்கு பத்தாம் மதி விதியுமா தொழில ஒரு வளர்ச்சி தொழில ஒரு லாபங்கள் எது எதிர்பார்க்கலோட நல்ல லாபங்கள் இது எல்லாமே கொடுத்துருவார் ஜாதகம் நல்லா இருந்துருச்சு கசா நல்லா இருந்துருச்சு அப்படின்னா நான் சொல்வதை விட இன்னும் கூடுதலான பலன் உங்களுக்கு கிடைக்கும் ஏன்னா ஒரு சுபகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரன் உங்க ஜாதகத்தை உங்க ராசியை பார்க்குது இப்ப இங்க வந்து உங்க சந்திரன் இருக்கு உங்க ராசி சந்திரன் இருக்கு சந்திரனும் சுக்கரும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க ரெண்டுமே சுபகிரகங்கள் நேருக்கு நேர் பார்க்கிறது யோகம் அதெல்லாம் நீங்க எப்படி இருந்தாலும் சில அப்படின்னா தாராளமாக செயல்படுத்தலாம் அப்ப பத்தாம் இடத்துல இருக்கும்போது ஸ்கூல் கட்டுறதுக்கு உண்டான அமைப்பு அல்லது அதுல ஏதாவது ஒரு டீச்சர் வேலைக்கு உண்டான அமைப்புகள் ஏதோ படிப்பு ரீதியாக உங்க வறட்சியை கண்டிப்பாக கொடுக்கும் அல்லது உயர்கல்வி படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நம்மளுடைய சொந்த நாட்டை ஏன்னா உங்களுக்கு வந்து சுக்ரன் ராசியை பாருங்க சுக்ரன் உங்களுக்கு பன்னிரெண்டாம் மதி விதியாக இருக்கா சொந்த நாட்டை விட்டு வெளியே போய் படிக்கிறது சொந்த ஊருக்கு வெளியே போய் படிக்கிறது மாவட்டத்தை விட்டு வெளியே போய் படிக்கிறது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும் அதோட அவரே பாருங்க உங்களுக்கு பத்தாம் மதி விதியனால தொழில ஒரு வளர்ச்சி தொழில ஒரு லாபங்கள் எது எதிர்பார்க்கறோட நல்ல லாபங்கள் இது எல்லாமே கொடுத்துருவார் ஜாதகம் நல்லா இருந்துருச்சு தசா புட்டிகளும் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா நான் சொல்வதை விட இன்னும் கூடுதலான பலன் உங்களுக்கு கிடைக்கும் ஏன்னா ஒரு சுபகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரன் உங்க ஜாதகத்தை உங்க ராசியை பார்க்குது இப்ப இங்க வந்து உங்க சந்திரன் இருக்கு இது ஒரு சந்திரன் இருக்கு சந்திரனும் சுக்கரும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க ரெண்டுமே சுபகிரங்கள் நேருக்கு நேர் பார்க்கிறது யோகம் அதெல்லாம் நீங்க எப்படி இருந்தாலும் ராசிக்கு இந்த மாதம் யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாகவே இருக்கும் தசாவுத்தி ரீதியாக நன்றி நன்றி இன்னும் நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் பிள்ளையம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்துடைய சரணம்